kovai மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஒன்றாவது வட்ட கழகத்திற்குட்பட்ட அப்பநாயக்கன்பாளையம், கலைஞர் நகர், துடியலூர் பகுதி கழகத்திற்குட்பட்ட வெள்ளக்கிணர் மற்றும் இரண்டாவது வட்ட கழகத்திற்குட்பட்ட துடியலூர் அரவான் திடல் உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை தேடித்தந்த கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து கட்சி தோழமைகளுக்கும் மற்றும் வாக்காளர் பெருமக்களுக்கும் kovai எம்பி கணபதி ராஜ்குமார் நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ரவி, மாவட்ட துணை செயலாளர் அசோக், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ், கவுண்டம்பாளையம் பகுதி செயலாளர் சரத் விக்னேஷ், துடியலூர் பகுதி செயலாளர் அருள்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியன் ஆகியோர் பங்கேற்றனர். kovai எம்பி கணபதி ராஜ்குமார் தனது நன்றியுரையில், வடக்கு சட்டமன்ற தொகுதியின் மக்கள் எனக்கு அளித்த ஆதரவிற்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இந்த வெற்றி என்னுடைய தனிப்பட்ட வெற்றியல்ல, நம் அனைவரின் கூட்டு முயற்சியின் வெற்றியாகும். இந்த நம்பிக்கைக்கு ஏற்ப நான் தொடர்ந்து உழைப்பேன் என்று தெரிவித்தார். மேலும் வரும் காலங்களில் வடக்கு தொகுதியின் வளர்ச்சிக்காக தன்னால் இயன்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதாகவும் மக்களின் குறைகளை களைய தொடர்ந்து பாடுபடுவதாகவும் உறுதியளித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எம்பியின் உரையை வரவேற்று ஆதரவு தெரிவித்தனர்.